ஹராமான உறவுகளையும் தவிர்ந்து கொள்ள வேண்டிய அல்லது விட்டு விலக வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். பிப்ரவரி பதினாலு வருகிறது. காதலர் தினம் என்ற பெயரில் என் ஈமானிய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களும் யுவதிகளும் சீரழிந்து போகிற, சின்னா பின்னப்பட்டு போகிற நாள். அன்புக்குரியவர்களே, அதை பற்றிய மார்க்க தீர்ப்புகள் மனச்சாட்சி உள்ள எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவன் இஸ்லாத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. பண்பாட்டை நேசிக்கிற, கலாசாரத்தை நேசிக்கிற, ஒழுக்கத்தை நேசிக்கிற எந்த சமயத்தவனாக இருந்தாலும், எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் உண்மையாக வெறுக்கிற ஒரு நாள் அந்த நாள். அவ்வளவு அனாச்சாரங்கள் இந்த சமுதாயத்தில் இன்று காதலின் பெயரால் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. காதலின் பெயரால் நடக்கிற தற்கொலைகள், காதலின் பெயரால் நடக்கிற பாலியல் வன்கொடுமைகள், காதலின் பெயரால் நடக்கிற ஏமாற்றங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கிற இளைஞர் யுவதிகளை ஒரு ஆறாம் ஆண்டு, ஏழாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டுக்கு வந்துவிட்டால் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து தொற்றிக் கொள்ளுகிற ஒரு புற்றுநோயாக இன்று இந்த நிலைமை மாறிப்போயிருக்கிறது. இந்த நிலைமை மாறிப்போயிருக்கிறது. வாழ வேண்டிய வயதில் என் யுவதி தற்கொலை செய்து கொள்கிறாள். ஒரு சில பிள்ளைகளோடு திருமணத்திற்கு முன்னரான உறவு, அன்புக்குரியவர்களே, திருமணத்திற்கு முன்னரான கற்பமும் கற்பம் கலைத்தலும் சர்வ சாதாரணமாக மாறி போயிருக்கிற சூழல். உம்மாவும் பாப்பாவும் என்ன செய்வது என்று தெரியாமல் ரகசியமாக கலைத்து விட்டு வந்து குந்திக் கொண்டிருக்கிறார்கள், அழுது கொண்டிருக்கிறார்கள். யாரோ ஒருத்தனை ஏமாற்றிவிட நினைக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கான மிக மோசமான ஒழுக்கக்கேடுகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது, அந்த ஒழுக்கக்கேடுகளின் உச்சகட்டமாக அதை அங்கீகரிக்கின்ற விஷயமாக இந்த காதலர் தினம் என்ற பெயரில் இன்று இந்த சமுதாயத்தில் மேற்குலகால் திட்டமிட்டு திணிக்கப்பட்டிருக்கிறது. காதலை பெரியோரு விஷயமாக காட்டி, அதை ஒரு பெரியோரு உறவாக காட்டி, அதற்கான எத்தனையோ அன்பளிப்பு பொருட்களும் அதுதான் வாழ்க்கையினுடைய லட்சியம் என்று கட்டமைக்கிற அளவுக்கு இன்று அன்புக்குரிய சகோதரர்களே அந்த மோசமான உறவினுடைய விளைவு போய்கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொன்னால், இன்றைய கால சூழலில் காதல் என்பது பெரும் பாவங்களின் ஒட்டுமொத்த வடிவம். காதல் என்பது பெரும் பாவங்களின் ஒட்டுமொத்த வடிவம். அல்லாஹ் ஹராமாக்கிய அத்தனை விஷயங்களினதும் கூட்டு காதலாக மாறி போயிருக்கிறது. அதற்குள் இணை வைப்பு இருக்கிறது, அதற்குள் ஏமாற்றம் இருக்கிறது, அதற்குள் மோசடி இருக்கிறது, அதற்குள் மோசமான அனாச்சாரங்கள் அசிங்கங்கள் இருக்கின்றன, அதற்குள் பெற்றோரை ஏமாற்றுகிற விஷயம் இருக்கிறது, அதற்குள் உம்மா வாப்பாவுடைய மனதை நோகடிக்கிற உக்கூக்குல் வாலிதைன் என்ற பெரும்பாவம் இருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக பெரும்பாவங்களின் முழு வடிவமாக மாறி போயிருக்கிற இந்த காதலால், இந்த காதலின் அசுத்தத்தால் நிரம்பி போயிருக்கிற உள்ளத்தில் எப்படி உயிரோட்டம் உள்ள ரமலான் வர முடியும்?
எப்படி வர முடியும்? என் சகோதரன், என் சகோதரி ஈமானிய உணர்வுள்ளவள், தன் தாயை விட, தந்தையை விட, படைத்த ரப்பை விட நேற்று கண்ட ஒருத்தனை உயிரை விட மேலாக நேசிக்கிறாள், உயிரை விட மேலாக நேசிக்கிறாள். அந்த நேசத்தினுடைய விளைவு இரவு முழுக்க கோல் பேசிவிட்டு சுபகு தொழுகைக்கு எழும்பாமல் தூங்குகிறான் என் ஈமானிய சகோதரன். என் ஈமானிய சகோதரி எப்படி தூங்குகிறாள்? அவளுடைய வேலைகள் எல்லாம் கோல் பேசுவதிலும் அதிலே ஈடுபாடு காட்டுவதிலும் மெசேஜ் பண்ணுவதிலும் கழிகிறது. படிப்பிலே கோட்டை விடுகிறான், படிப்பிலே கோட்டை விடுகிறாள். எத்தனையோ எக்ஸாமுகள், பெற்றோர்கள் கண்ணீரோடும் கம்பளையோடும் இருக்கிறார்கள். எத்தனையோ பெற்றோர்களை நேரடியாக சந்தித்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நான் ஒரு பகுதியினுடைய திருமண பதிவாளராக இருக்கிறேன் என்ற அடிப்படையில் திருமணம் முடிந்த கையோடு பெற்றோர்கள் வந்து பேசுவார்கள், என்ன செய்ய மௌலவி, அறவே இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அவனுக்கு தகுதியும் இல்லை, இருந்தாலும் என்னை நிர்பந்திக்கிறாள், வெறுப்போடு முடித்துக் கொடுத்திருக்கிறேன், என்னையாவது செய்து தொலையட்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையை விட மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி முதல் நாளில் சாபமிட்டு விட்டு போகிற பெற்றோர்களை சந்தித்திருக்கிறோம். பெற்றோர்களை சந்தித்திருக்கிறோம். இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கும் அந்த உணர்வு இருக்கும். யாருமே பதினெட்டு இருபது வருடம் ஒரு பிள்ளையை பார்த்து பார்த்து வளர்த்து அந்த பிள்ளைக்காகவே வாழ்ந்து, ஒரு தந்தையாக நானும் அனுபவிக்கிற உணர்வு, நீங்களும் அனுபவிக்கிற உணர்வு, ஒவ்வொரு தாயும் அனுபவிக்கிற உணர்வு, பிள்ளை உருவாகிவிட்டது என்று தெரிந்தாலே வாழ்க்கையை தியாகம் செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். எங்கள் ஆசா பாசங்களை துறக்க ஆரம்பிக்கிறோம். பிள்ளைக்காக ஓடுகிறோம், பிள்ளையின் சந்தோஷத்திற்காக வாழுகிறோம். பிள்ளையின் முகத்தில் சிரிப்பு என்றால் நாங்கள் சிரிக்கிறோம், பிள்ளை கவலையாக இருந்தால் நாங்களும் கவலையாக இருக்கிறோம், பிள்ளைக்கு நோய் என்றால் நாங்கள் அவதிப்படுகிறோம். என்றாவது ஒரு நாள் எனக்கும் காய்ச்சல், பிள்ளைக்கும் காய்ச்சல், என்னிடத்திலே காசு கொஞ்சம் தான் இருக்கிறது, பிள்ளை இருக்கட்டும் நான் போய் மருந்தெடுக்கிறேன் என்று போய் மருந்தெடுத்த வாப்பாமாரை நாம் சந்தித்திருக்கிறோமா? அல்லது பிள்ளைக்கு மருந்தெடுப்போம் என்று தன் காய்ச்சலையும் நோயையும் அடுக்கிக் கொண்டு ஏதோ ஒரு பெனடோலோடு கடந்து போகிற, ஏதோ ஒரு சின்ன ஒரு மாத்திரையோடு கடந்து போகிற தந்தைமார்களையும் தாய்மார்களையும் தானே இந்த சமுதாயத்தும் சந்தித்திருக்கிறது. இப்படி உணர்வுகளோடு வளர்த்து, இப்படி பார்த்து பார்த்து வளர்த்து, எதை உடுக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று பார்த்து வளர்த்தவர்களை ஒரு பதினெட்டு இருபது என்று வருகிற பொழுது யாரோ ஒருத்தன் குறுக்கால வந்தான், யாரோ ஒருத்தன் கோல் பண்ணினான், யாரோ ஒருத்தன் மெசேஜ் பண்ணினான், வகுப்பிலே ஒன்றாக படித்தான், கல்லூரியிலே ஒன்றாக சேர்ந்தான், பல்கலைக்கழகத்திலே ஒன்றாக இருந்தான் என்று அவன் காட்டிய ஏமாற்று வார்த்தைகளுக்கு பின்னால் என் சகோதரி ஓடி போகிறாளே. இந்த வலியும் வேதனையும் தாங்க முடியாமல் அவமானத்தோடு கூனி குறுகி குடும்பத்திற்குள் வர முடியாமல் எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீரோடு அவஸ்தையோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. இந்த வேதனையும் இந்த கொடுமையும் அன்புக்குரிய சகோதரர்களே அவர்களை சும்மா விடும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா?
அந்த வேதனையை பெற்றோர்கள் மதத்தில் மனதில் விதைக்கிற ஒரு நாளாக இந்த காதலர் தினம் என்கிற இந்த தினமும் அந்த உறவும் மாறி போயிருக்கிறது. ஆனால் இன்று பெற்றோர்கள் கூட சில இடங்களில் அதற்கு உடந்தையாக இருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. பிள்ளை இன்னாரை லவ் பண்ணுகிறார் என்பதை பெருமையாக பேசுகிற தாய், பெருமையாக கதைக்கிற தந்தை, கோல் வந்தால் எடுத்துக்கொண்டு கொடுக்கிற உம்மா, ஏவா கோல் பண்ணுகிறார் போய் பேசு என்று அனுமதியோடு அனுப்பி வைக்கிற வாப்பா, என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே? நரகத்து படுகொலிக்குள் என் பிள்ளையை தள்ளி மூடுவதற்கு நான் வழி வைத்துக் கொடுத்துக் கொண்டு ஒழுக்கத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உறவுகள் துண்டிக்கப்பட வேண்டும். இந்த ரமலான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், இந்த ரமலான் உயிரோட்டம் உள்ள ரமலானாக இருக்க வேண்டும் என்றால் இந்த உறவுகள் துண்டிக்கப்பட வேண்டும். அல்லாஹுவோடு உள்ள உறவு உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அந்த உயிர்ப்பித்தல் தான் இந்த ரமலானை உயிரோட்டம் உள்ள ரமலானாக மாற்றும். அன்புக்குரியவர்களே, ரமலானை சந்தித்து விட்டால் அந்த ரமலானை இந்த உணர்வுகள் சரியாக இருக்கிற நிலையில் சந்திப்போம் என்றால் நிச்சயமாக சந்தோஷமான திருப்தியான ஒரு ரமலான் இந்த ரமலானாக எங்களுக்கு கிடைக்கும்.